உங்களுக்கு கொடுக்கப்பட்ட விருதா?
ஆமா, இதுதான் தங்கம்.
இதுதான் தங்கம். கழுத்துல போட்டுங்க பாப்போம் எப்படி இருக்குன்னு. ஆஹா, அப்பா, இதுக்காக இவ்வளவு சிரமம் இந்த அங்கீகாரத்துக்கு.
இதற்காக, இந்த அங்கீகாரத்துக்காக இவ்வளோ கடினப்பட்டிருக்கேன்.
அடடடா, ரொம்ப மகிழ்ச்சி. எப்படி அந்த அந்த நிமிடம் நீங்க என்ன நினைச்சு, யாருக்கு உடனே சொல்லணும்னு நினைச்சீங்க?
எனக்கு முதல் நினைப்பு எங்க அம்மா மேல நினைப்பு இருந்தது. எங்க அம்மா தவறிட்டாங்க.
சரி. ஆஹா,
அவங்ககிட்ட சொல்லியிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமோ அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டேன்.
முத முதல்ல அம்மாட்ட சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைச்சீங்க.
நல்லா இருந்திருக்குமே வருத்தப்பட்டேன்.
அடடா.
அதற்கு அடுத்தபடியா நம்ம போய் இதை நம்ம காட்டணும் அப்படின்னு நினைச்சது என்னோட அண்ணன் சீமான்.
சீமானன்ட்ட
ஆமா, என்னோட அண்ணன்ட்ட கொண்டு போய் காமிக்கணும்.
இனத்தின் தலைவன்,
அதாவது தூங்கிட்டு இருந்த எண்ணத்தை தட்டி எழுப்பினவன்ல, நான் யாரு, என்னோட இனம் என்னது அப்படிங்கிறது தெரியாம சாதி வெறியனா மட்டும்தான் நான் இருந்தேன். சாதி சாக்கடைக்கு சமம்டா, நீ மனுஷனா முதல்ல இருடா, தமிழனா முதல்ல இரு, உன்னோட இனத்தை முதல்ல தெரிஞ்சுக்க அப்படின்னு என்னை கொண்டு உருவாக்குனது என் அண்ணன்,
நீ சாதி தமிழன் இல்லடா, சாதிக்க பிறந்த தமிழன் அப்படின்னு உணர்வை ஊட்டினது சீமானண்ணன் தான்.
கொண்டு வந்தது சீமான் அண்ணன் தான்.
அதனால ரெண்டாவதா அவர்கிட்ட தான் சொல்லணும்னு நினைச்சீங்க.
ஆமா,
இப்ப அவரை சந்திச்ச போது உங்களுக்கு என்ன சொன்னாரு அவரு?
அதாவது எப்படி சொல்ல, மூர்ச்சை ஆயிட்டே அப்படின்னு வார்த்தையில சொல்லுவாங்க. கண்ணுலாம் இருந்தது. அண்ணனோட அரவணைப்புல அப்படியே திகைச்சிட்டேன்.
புரியுது புரியுது புரியுது.
எனக்கு அங்க என்ன நடந்தது அப்படிங்கிறதே தெரியல. அவ்வளோ ஒரு அளப்பரிய சந்தோஷம். இவ்வளோ ஒரு பெரிய சந்தோஷம் தான் நான் இது வரைக்கும் என்னோட வாழ்க்கையில நான் சந்திச்சதே கிடையாது. அந்த அளவான ஒரு சந்தோஷம்
தேசிய அளவுல ஒரு தமிழனா நீங்க தங்கம் வென்றதை தமிழக அளவில் அதை கேள்விப்பட்டு மகிழ்ச்சி அடைஞ்சாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியல, தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
உண்மைதான். தமிழகம் முழுவதும் இருக்கிற